அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவானாக. நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் இறைவன் தீனுடைய பிரகாசத்தை தருவானாக. தீனுக்கு முரணான விஷயங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. வல்ல இறைவன் எப்பேற்பட்ட அருளாளனாக இருக்கிறான் என்றால், 70 தாயின் அன்புக்கு மேலே அதிக அன்பு உடையவனாக அவன் இந்த அடியார்களின் மீது இருக்கின்றான். ஒரு தாயின் அன்பே நமக்கு எவ்வளவு இனிமையாக இருக்கின்றது. ஆனால் 70 தாயின் அன்பு என்பது அது எப்பேற்பட்டதாக இருக்கின்றது. தாயின் தாலாட்டு குழந்தையாக இருக்கும் வரை, அலைகளின் ஓசை கடல் இருக்கும் வரை, நிலவின் பிரகாசம் வானம் இருக்கும் வரை. ஆனால் இறைவன் விரும்பக்கூடிய அந்த நல்லடியார்களின் மீது அவன் கொண்ட அந்த அன்போ என்றென்றும் என்றென்றும். ஆக அப்பேற்பட்ட கிருபையாளனாக இருக்கின்றான். இன்னும் அவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் பாவங்களை மறைப்பவனாகவும் இன்னும் அவன் நாடினால் பாவங்களை கூட நன்மையாக மாற்றுபவனாகவும் அப்பேற்பட்ட கிருபையுடையவனாக வல்ல இறைவன் இருக்கின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலே ஒரு மாபெரும் பஞ்சம் ஏற்பட்டது. மக்கள் அடிப்படை வசதிகள் உணவுக்கு மிகவும் சிரமப்பட்டார்கள். அப்போது அந்த மக்கள் எல்லோரும் இறைத்தூதர் மூசா அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, நாம் மிகவும் பஞ்சத்தில் இருக்கின்றோம், குடிக்க தண்ணீர் கிடைப்பது கூட கஷ்டமாக இருக்கின்றது, எங்களது கால்நடைகளெல்லாம் தண்ணீர் இல்லாமல் மிகவும் சிரமப்படுகிறது, நீங்கள் இறைவனிடம் துவா செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள், மழை வருவதற்காக நீங்கள் இறைவனிடம் துவா செய்யுங்கள் என இறை தூதர் மூசா அவரிடம் அந்த மக்கள் கேட்கிறார்கள். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், எல்லா மக்களையும் ஒரு மைதானத்திற்கு வர சொல்கிறார்கள். எல்லா மக்களையும் ஒரு மைதானத்துக்கு வர சொல்கிறார்கள். அங்கே இறைவனிடம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். யா அல்லாஹ், மக்களும் கால்நடைகளும் மிகவும் சிரமப்படுகின்றன தண்ணீர் இல்லாமல், இறைவா உன் அருள்மழையை பொழிவிப்பாயாக என அங்கே மூசா நபி அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்பொழுது இறைவன் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் சொல்கிறான், மூசாவே, உங்களது இந்த கூட்டத்திலே ஒரு பாவி இருக்கின்றான். அவன் பல வருடங்களாக பாவம் செய்து கொண்டே இருக்கின்றான். அவன் இந்த கூட்டத்தை விட்டு விலகி போய்விட வேண்டும். அப்போதுதான் உங்கள் துவாவை ஏற்றுக்கொண்டு மழை பொழிய செய்வேன் என அந்த இறைவன் கூறுகின்றான். அப்பொழுது அந்த கூட்டத்திலே இருக்கக்கூடிய பாவியானவன் உடனே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறான். எப்படி என்றால், இறைவா, என்னை பற்றி தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் பல வருடங்களாக பாவங்கள் செய்து கொண்டிருக்கின்றேன். இறைவா, என்னை மன்னித்து விடு. என் காரணமாக நீ மழையை தடை செய்து மக்கள் சிரமப்படுகிறார்கள். மேலும் நான் இந்த கூட்டத்தை விட்டு விலகி போனால் நான் ஒரு குற்றவாளி என்பது எல்லா மக்களுக்கும் தெரிந்துவிடும். இதனால் என்னுடைய கண்ணியம் குலைந்துவிடும், எனது கண்ணியம் சீரழிந்துவிடும். இறைவா, என் பாவங்களை மன்னித்து என் கண்ணியத்தை காப்பாற்று இறைவா, இனிமேல் நான் பாவங்கள் செய்ய மாட்டேன் ரஹ்மானே என அவன் மனம் உருகி பிரார்த்தனை செய்கிறான். உடனே சற்று நேரத்தில் உடனே மழை மிக வேகமாக மழை பொழிகிறது. எல்லோரும் சந்தோஷப்படுகிறார்கள். அப்போது மூசா நபி அவர்கள் இறைவனிடம் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், எந்த ஒரு மனிதனும் இந்த கூட்டத்தை விட்டு விலகி செல்லவில்லையே, ஆனால் மழை இப்படி பொழிகின்றதே, என்ன காரணம், என்ன நடந்தது என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவிடம் கேட்கிறார்கள். அப்போது இறைவன் கூறுகின்றான், மூசாவே, அந்த மனிதன் மனம் உருகி என்னிடம் பிரார்த்தனை செய்தான், மன்னிப்பு கேட்டான், நான் அவனை மன்னித்து விட்டேன், அதனால் உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொண்டேன் என எனவே இறைவன் அப்படி சொல்கிறான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் சொல்கிறார்கள், இறைவா, அந்த மனிதன் யார், எனக்கு காட்டு என்கிறார்கள். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம், அப்பொழுது அல்லாஹ் தாலா சொல்கிறான், மூசாவே, அவன் பாவியாக இருக்கும்போதே நான் அவனை உங்களுக்கு காட்டவில்லை. அவன் மனம் திருந்தி நல்ல மனிதனாக ஆன பிறகா நான் உங்களுக்கு காட்டுவேன் என இறைவன் கூறுகின்றான். அப்படியானால் இறைவன் எப்பேற்பட்ட ஒரு அருளாளனாக இருக்கிறான் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான், அதே சமயத்தில் மறைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். மனிதனுடைய பாவங்களையெல்லாம் இறைவன் அதை பிற மனிதர்களுக்கு தெரியப்படுத்தினால் மனிதனுடைய கண்ணியம் என்ன ஆவது? அப்பேற்பட்ட வல்ல இறைவனாகிய அவனுடைய கட்டளைகளின்படி போதனைகளின்படி வாழ்ந்து இருஉலகிலும் அவன் அருளை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.